உங்களுக்கு வந்து மெக்சிகோவில் இருக்க கூடிய கத்தமாலா, கெத்துமால், அங்கே இருக்க சோழன், அங்கே இருக்க திகழ், இது மாதிரி எல்லா ஊர்லையும். அப்புறம் ஸ்பெயினில் இருக்கக்கூடிய மல்லா, மலகான்னு ஒரு துறைமுகம் இருக்குது. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய மல்லான்ற இடம்லாம் பார்க்குறப்ப இந்த வேளாண்மை வந்து மெக்சிகோ வழியாக, பெரு நாடு, மெக்சிகோ, பிரேசில் வழியாக ஆப்பிரிக்காவுக்கும் ஸ்பெயினுக்கும் போனது தெளிவாக தெரியுது. அவங்க பழக்க வழக்கங்கள், அவங்க மரபு முறைகள் எல்லாமே இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வேளாண்மை செய்யக்கூடிய அந்த மல்லர் சொல்லக்கூடிய சமூகத்தோட ஒத்தி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இன்னைக்கு வேளாண்மை செய்யக்கூடிய பல்லர்ன்ற சமூகத்தில் அந்த பல்லர்ன்ற வார்த்தை ஒரு தாழ்த்தப்பட்டது, ஒரு அநாகரிகமானதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த பல்லு பல்லு பாடல்கள்ன்றது பதினஞ்சாம் நூற்றாண்டுல வந்தால் கூட அடிப்படையில் மிக பழைய பழங்குடிகளாக இருந்து நாகரிக வாழ்க்கை வாழ்ந்தப்ப அந்த தாழ் ஒரு பள்ளமாக இருக்கிற இடத்துல நீர் கிடைச்சதால அவங்க வந்து பல்லர்கள், அந்த இடப்பெயரை குறிப்பிட்டு பல்லர்கள் சொல்றதால அவங்க வந்து அந்த வேளாண்மையை உலகம் முழுக்க பரவணுந்தாலையும் இந்த பல்லர்ன்ற சொல் ஒரு இழிவான சொல் கிடையாது. அதே சமயத்தில் இந்த பல்லர்ன்ற இந்த அடையாளம் சொல்லப்பட்ட மக்கள் வேளாண்மையை உலகம் முழுக்க பரவனத்துக்கு இப்போ ஸ்பெயின், பிரேசில், பெரு, அமெரிக்கா, இது ஆப்பிரிக்கா, அது மாதிரி நாடுகள்ல ரொம்ப தெளிவாகவே இருக்கு நமக்கு. இந்த பே மெக்சிகோவில் தன்னுடைய பேரே பல்லர்னு அழைச்சிட்டு இருக்க பழங்குடிகள் இன்னைக்கும் இருக்காங்க. யுகாடின்னு சொல்லக்கூடிய பழங்குடி இன்னைக்கும் அம்மா அப்பான்னு சொல்றாங்க. இன்னைக்கும் அவங்க கட்டுமரத்தை கட்டுமரம் தான் சொல்றாங்க. அவங்க வந்து தன்னுடைய பேரு பின்னாடியே பல்லர்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி சைனா வரைக்கும் இருக்கிற பர்மால சைனா இருக்கக்கூடிய பகுதிகளை பெண்களே தனக்கு பேரு பின்னாடி பள்ளம் பல்லர்னு வைக்க வச்சிருக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அதே மாதிரி மல்லான்ற பேர் வச்சிருக்க பழக்கம் இருக்கு. இந்த பள்ளர் மல்லான்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர்ன்றது மிக தெளிவாக தெரியும். இதுல பாத்தீங்கன்னா கிரேக்கத்துக்கு முதல் வேளாண்மை கொண்டு போனது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்ல எத்தனான்ற ஒரு ஒரு பெண் கொண்டு போறா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரியா, ஜப்பான், தாய்லாந்து எல்லா நாட்டிலையும் ஒரு பெண் தான் அந்த நாகரிகத்தை, ஒரு வேளாண்மையை முதல்ல கொண்டு போறா, அது விவசாயத்தை கொண்டு போறா. இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து கிரேக்கத்துக்கும் தமிழுக்கும் நல்ல ஒத்துமை இருக்கு. உலகில் ஒரு ஆறு செவ்வியல் மொழியில கிரேக்கமும் தமிழும் ஒன்றா இருந்தா கூட பாண்டியர்கள் உபயோகித்த அதே பாண்டிய சின்னத்தை தான் கிரேக்கரும் உபயோகிக்கிறாங்க. கிரேக்க நாகரிகத்துல பாண்டியர்ன்ற ஒரு பேரும் கிரேக்க நாகரிகத்துல பல்லர்ன்ற பேரும் ரொம்ப தெளிவாக பதிவாயிருக்கு. அப்புறம் கண்ட்ரி கவுண்டி ஆஃப் பல்லாஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெயின்ல கட்லான் வாழ்ற பகுதியில இருக்காங்க. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த வேளாண்மைன்ற விஷயத்துல இந்த பல்லர்ன்ற சமூகம் வந்து எப்படி போய் அந்த அந்த சமூகத்தோட கலந்துருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. இப்ப நம்ம ஆங்கிலம் சொல்லக்கூடிய இங்கிலீஷ் கூட அவங்க இந்த பழைய ஆங்கிலத்துல வந்து முழுக்க முழுக்க தமிழ் தொடர்பான சொற்கள் இருக்கிறது எப்படி போனது யாருக்கும் தெரியாம இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த சொல்லை எடுத்துட்டு போனது யாரு, அந்த சமூகம் யாருன்றதை தெளிவாக கொண்டு போறப்ப இந்த பல்லர்ந்த சமூகம் இந்த தமிழ் மொழியுடைய வேர் சொல்லை கொண்டு போனதுக்கு நமக்கு தெளிவான ஆதாரங்கள் வந்துகிட்டே இருக்கு.